இயக்குனர் cheran மேல இப்ப போலீஸ்ல கம்ப்ளைண்ட் ஒண்ணு பதிவாயிருக்கு. devayani செஞ்சதை மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க neepaவுடைய அம்மா. சீரியல்ல என்ட்ரி கொடுக்கறாங்களா bigg boss abhirami. தன்னோட பேபி பம்போட ஒரு போட்டோ ஷூட் நடத்திருக்காங்க rithika. இந்த விஷயங்களை பத்தி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். கடலூர்ல தனியார் பஸ் டிரைவர் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருந்த இயக்குனர் cheran மேல இப்ப போலீஸ்ல கம்ப்ளைண்ட் ஒண்ணு பதிவாயிருக்கு. கடலூர் மாவட்டம் பெரிய கங்கனா குப்பத்தின் வழியா இயக்குனர் cheran கார்ல போயிட்டு இருந்தப்போ அவருக்கு பின்னாடி வந்த பஸ் டிரைவர் பஸ்ஸ வேகமா இயக்குனதோட தொடர்ந்து ஹாரன் அடிச்சபடியே வந்திருக்காரு. இதனால கோபம் அடைஞ்ச cheran தன்னுடைய காரை சாலையிலேயே நிறுத்தி கீழே இறங்கியிருக்காரு. பின்னால வந்த தனியார் பஸ்ஸும் சாலையில நின்னு இருக்கு. இயக்குனர் cheran தொடர்ந்து ஹாரன் அடிக்கிறதா சொல்லி தனியார் பஸ் டிரைவர் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருந்திருக்காரு. இதையடுத்து அங்க இருந்தவங்க சேரனை சமாதானம் செஞ்சு அனுப்பி வச்சிருந்திருக்காங்க. ஆனா வாக்குவாதத்துல ஈடுபட்ட தனியார் பஸ் டிரைவர் சிசிடிவி காட்சிகளோட இயக்குனர் cheran மேல காவல் நிலையத்துல புகார் அளிக்கப்பட்டிருக்கு. புகார்ல இயக்குனர் cheran நடுவழியில தகராறு செஞ்சது தப்பு அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. சின்னத்திரை நடிகையான neepaவுடைய தாயாரான மாலினி நடிகை devayani பத்தி நெகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிருக்காங்க. neepaவுடைய அம்மாவான மாலினி வாமன் இந்த தம்பதிகள் சினிமாவில டான்சரா வேலை செஞ்சிருக்காங்க. ஒரு கட்டத்துல வாமன் இறந்ததுக்கு அப்புறமா வாய்ப்புகள் இல்லாம தவிச்ச மாலினி devayani ராஜகுமாரன் கிட்ட போய் காதலுடன் இந்த படத்துக்காக வாய்ப்பு கேட்டு நின்றுருக்காங்க. அப்ப மாலினியை பார்த்த devayani, நீங்க எவ்வளவு பெரிய உழைப்பாளி, உங்க அனுபவம் எங்களுக்கு கண்டிப்பா தேவை, இவங்களுக்கு கண்டிப்பா வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு தன்னோட கணவர்கிட்ட சிபாரிசு செஞ்சாங்களா. இதன் மூலமா அந்த படத்துல எல்லா பாடல்களுக்குமே மாலினி தான் டான்ஸ் மாஸ்டரா ஒர்க் பண்ணிருக்காங்க. devayani அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில செஞ்ச உதவிய என்னைக்கும் நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு நெகிழ்ச்சியா பேசியிருக்காங்க மாலினி. இது ஒரு பக்கம் இருக்க, சின்னத்திரை தொகுப்பாளினியான அபிராமிக்கு அதிக புகழை பெற்றுக் கொடுத்தது பிக் பாஸ் நிகழ்ச்சி தான். அதுக்கப்புறமா வரிசையா படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்ச abhirami நோட்டா, நேர்கொண்ட பார்வை இப்படி பல படங்கள்ல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. தொடர்ந்து வெள்ளித்திரையில ஜொலிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ சின்ன திரையில என்ட்ரி கொடுத்திருக்காங்க. ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய வீரா அப்படிங்கிற தொடர்ல இப்போ கதாநாயகி தோழியா என்ட்ரி கொடுத்திருக்காங்களா. அதுக்கான ப்ரோமோ வெளியாகி இப்ப சோசியல் மீடியா ஃபுல்லாவே வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. முன்னதா சின்ன திரையில 15க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள்ல விஜேவா தொகுத்து வழங்கின abhirami இப்பதான் முதல் முறையா சீரியல்ல நடிக்க தொடங்கியிருக்காங்க. இதனால ரசிகர்கள் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி சீரியல் மூலமா பிரபலமானவங்க தான் rithika tamilselvi. இவங்க கடந்த வருஷம் பாக்கியலட்சுமி சீரியல்ல இருந்து விலகியிருந்தாங்க. இருந்தாலும் குக் வித் கோமாளி உள்ளிட்ட விஜய் டெலிவிஷனுடைய பல ஷோக்கள்ல இவங்களை பார்க்க முடிஞ்சிச்சு. 2022வது வருஷம் rithika Vinu அப்படிங்கிறவரை கேரள முறைப்படி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்ப rithika கர்ப்பமா இருக்கக்கூடிய சூழ்நிலையில தன்னோட கணவரோட சேர்ந்து பேபி பம்போட பிரெக்னன்சி போட்டோ ஷூட் நடத்திருக்காங்க. அந்த போட்டோஸ் எல்லாமே இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. கூடவே ரித்திகாவுக்கு வாழ்த்துக்களும் குவிஞ்சிட்டு இருக்கு.